சும்மா வந்து சொல்லலை, வீட்டுக்கு வீடு, தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊருன்னு சும்மா சும்மா சொல்லலை.
சார் கடைசியில் அவர் போக மாட்டாரு, கட்சிக்காரங்க தான் போவாங்க.
சார் போவார் சார். சும்மா இதே எத்தனை நாள் சார் கேட்டுன்னு இருப்பீங்க? அவர் போவார் சார். சொல்ல முடியாது.
இப்போ ஆணவ கொலை பற்றி பேசுறீங்களா சார்?
ஓ.
ஆணவ கொலை வந்து முடிஞ்சு எத்தனை 3-4 நாள் ஆயிடுச்சுல.
ம்.
இப்போ என்ன போராட்டம் டிவிக்கு நடத்திருக்காங்க?
தமிழக வெற்றி கழகத்தால எந்த அறிக்கையும் வரலையா சார்?
அறிக்கை வந்திருக்கு சார். போராட்டம் என்ன பண்றீங்க?
சார்
திமுக கூட்டணியில் இருக்க விசிக்கு என்ன பண்றாங்க? போராட்டத்தை அறிவிச்சு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களா? டிவிக்கு சார்பாக என்ன போராட்டம் நடக்குது ஆணவ கொலைக்கு?
சார் 2 நாள் போராட்டம் பண்ணுவாங்க, 3வது நாள் விட்டுருவாங்க.
ஓகே சார், நீங்கள் அந்த போராட்டம் கூட பண்றதில்ல.
விசிகே பண்ணாது சார், கம்மியாயிடுச்சு.
இல்லை சார், டிவிக்கு அதை கூட பண்றது கிடையாது. 67ல அண்ணா கூட இவர் ராஜாஜி இருந்தார்.
ம்.
மற்ற கட்சிகள் நாம் தமிழ், அந்த காலத்து நாம் தமிழ் எல்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் உங்களுக்கு யார் இருக்கா?
சார் எம்ஜிஆர் அவர்களும் வந்து
பார்லிமெண்ட்ல இப்போ இருக்கிற மிகப்பெரிய டிஸ்கஷன் வந்து ஆபரேஷன் சிந்தூரும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷன் இதுதான். இது ரெண்டு பத்தியுமே விஜய் என்ன கருத்து சொல்லியிருக்காரு? நீங்க 2026 எலெக்ஷன்ஸ் வரும்போதே பாதி பேரை ஓட்டு லிஸ்ட்ல இருந்து தூக்கிடுவாங்க சார்.
அரசியல் இங்க சார் அப்படி தூக்குனாங்கன்னா அப்ப அது பிஜேபி பண்ற வேலை தானே.
அப்போ நீங்க பிஜேபி எதுக்க மாட்டீங்க. நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கணும்.
பேசுவார். வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல சார். யாரும் இங்க வெயிட் பண்றதுக்கு சார்
முன்னா 8 மாசத்துல எலெக்ஷன் வரும்போது லாஸ்ட் 5 மாசத்துல வந்து ஓட்டு போடுங்க கேட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு.
எப்படி அந்த மாதிரி ஓட்டு கேட்க எதை மென்ஷன் பண்ணி வந்தது?
ஜாதியால நடந்துச்சு, ஜாதியால தான் வந்துச்சு.
அந்த ஜாதியை பத்தி எதுக்கு பேசணும்? அவருக்கு அது தேவையில்ல.
ஜாதியை பத்தி பேசாம எப்படி ஒழிக்க முடியும்?
எம் மதம் சம்மதம்ன்ற வந்துட்டாரு அவரு. வந்துட்டார் இல்லையா சார்?
அப்ப விஜய் வந்து ஜாதி பத்தி பிரச்சனை பத்தி பேசவே மாட்டாரு.
அவர் பிரிச்சே பேசலையா சார்? தரல தரலன்னு கேட்குறீங்க. ஏன் மற்ற குரல்லாம் கொடுத்தாரு? சீமான் எங்க போனாரு? ஏடிஎம்கே எடப்பாடியார் எங்க போனாரு?
அதான் சார், அவங்க எப்படி அறிக்கை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி விஜய் அறிக்கை கொடுத்துட்டு பண்றாரு.
எங்க கொடுக்கல? அதுதான் சார். ஏன்னா அங்க பிரச்சனை அதுதான். அது எப்படி அறிக்கை கொடுத்துருக்காரு, எப்படி கொடுத்துருக்கான்றதுல எல்லாரும் அதாவது சார்.
அறிக்கை மட்டும் தான் கொடுப்போம். Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட துணை செயலாளர் கோகுல் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். சார், இப்போ விஜய் வந்து my TVK அப்படின்னு சொல்ற ஒரு முக்கியமான ஆப் லான்ச் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அவங்களுடைய தொண்டர்கள்லாம் சேர்ந்துட்டு இருக்காங்க, மக்களை சேர்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல முக்கியமான விஷயம், அந்த லான்ச்ல அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, நான் வந்து அண்ணா வழியை பின்பற்றணும், நம்ம வந்து அண்ணா வழியில ஊர் தெரு வீடு வீடாக போயிட்டு நம்ம மெம்பர்ஸை கூட்டணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல கொஷின் நம்மளுக்கு எங்க வருதுன்னா, ஃபர்ஸ்ட் அண்ணா பத்தி பேசுறாரு, அவர் அண்ணாவை ஃபாலோ பண்றாரா அப்படின்ற மிகப்பெரிய கொஷின் இருக்குல்ல.
கண்டிப்பா. அண்ணாவை பத்தி ஃபாலோ பண்றாருன்னா ஆக்சுவலாக எதுக்காக அந்த மாதிரி சொன்னார்னா, இப்போ அந்த my TVK app launch பண்ணும்போது விஜய் அண்ணா பேசினது பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வீடு, தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர் அப்படின்னு சொல்லி பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதே தான் 1967ல் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி டிஎம்கே பண்ண ஒரு விஷயம். அதாவது அறிஞர் அண்ணா வந்து இதே மாதிரி தான் போய் திண்ணையெல்லாம் உட்காந்து பேசுவார். மக்களோட திண்ணையில, வீட்டு வாசப்படியில வாங்கி தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அதே தான் பேசுவார்.
அதுதான் சார், நான் கொஸ்டின்
அதே தான் இவரு விஜய் அண்ணா எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ my TVK app மூலியமா வந்து இது ஆப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆப் வந்து it's different. அது வந்து இப்போ டெக்னிக்கல் சொல்லுங்க.
இல்ல சார். நான் தெளிவா கொஸ்டினே வச்சிடுறேன். அவரு வந்து நான் மக்களை போய் தேட மக்கள்கிட்ட போகணும், வீட்டுக்கு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் அதை ஃபாலோ பண்றாரா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல. அவர் மக்களை எங்க மீட் பண்றாரு அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
சார் விஜய் அண்ணா பார்க்காமையா சார் அனிதா இறப்புக்கு போய் பார்த்தாரு. இதோ இப்போ ரீசெண்டாக அவர் அஜித் குமாரோட இறப்புக்கு போய் பார்த்தாரு. சார் வீடு சார்
சார் சார் சார் இப்போ வந்து அஜித்குமார் கேஸ் போனதை யாரும் குற்றச்சாட்டல.
ம்.
அதுக்கு பின்னாடி எவ்வளவு பிரச்சனை நடக்குது, அவர் எங்க மக்களோட போய் நிக்கிறாரு?
சார் போகல போகலன்னு பேசுறீங்க. அவர் எங்க ஃபர்ஸ்ட் போக விடுறீங்க?
இல்ல சார், அவரு
அவர் ஏதாவது ஒரு அறிக்கை விட்டாலே உடனே இது இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி ஒரு முட்டுக்கட்டை போட்டுறீங்க.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், அவரு தான் மேடையில பேசுறாரு, மக்கள்கிட்ட போகணும், வீடு வீடா போகணும்னு சொல்றாரு. அவரே அது ஒன்றும் செய்யலையே அப்படின்ற கொஸ்டின் வரதானே செய்யும்.
சார் அவர் செய்யாமலாம் இல்லை சார். செய்யாமையா போனாருன்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ அவரு செய்யாமையா வீட்டு வீட்டு வாசப்படியில் போய் நிற்காமையா இருந்துட்டாரு? யாருக்கு பாதிக்கப்பட்டாரோ அவர் வீட்டை போய் பார்க்குறாங்க இல்லைங்களா? இப்போ இந்த ஆப் மூலியமா தொண்டர்களையும் போய் பாருங்க, நிர்வாகிகளையும் போய் பாருங்க. ஒவ்வொரு வீட்டுலையும் ஒவ்வொரு வீட்டில் இருக்க குடும்பத்தையும் நம்ம கட்சி அதாவது நம்ம ஆப் மூலியமா உள்ள சேருங்க. நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். அவங்க கட்சினே சொல்லலை. தமிழக வெற்றி கழகம் ஒரு குடும்பமாக தமிழ்நாட்டில் இருக்குன்றதை தான் அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாரு அதில். ஓகேங்களா? இப்போ உங்களோட இன்னொரு கொஸ்டின், அவர் போகல இது மாதிரி வரல அப்படி. அவர் வந்தாலே கூட்டம் சேர்ந்துருது. அதுக்கான ப்ராப்பரான ஒரு ப்ராப்பராக என்ன நீங்கள் வந்து கொடுத்தீங்க?
சார் நீங்க சார் கம்பேர் பண்றதே சார் இல்ல சார், நீங்க சொல்றதே கம்பேரிசனே எம்ஜிஆர் கூட தான் பண்றீங்க. எம்ஜிஆரோட மக்கள் கூட இருக்கிற போட்டோஸ் எவ்வளவு இருக்கு, அவர் எந்த அளவுக்கு நம்ம
எப்போ யார் சார் எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணது?
அவரே தான் சார் எல்லாரும் உங்க இப்போ நாங்க வந்து நான் இப்போ வந்து நாங்க கூத்தாடிகள் வந்து அரசியலுக்கு வரதை பத்தி பேசும்போது அவரு தானே எம்ஜிஆரை பத்தி பேசினாரு.
அவரே சொல்லிக்கிட்டாரா? விஜயண்ணாவே சொல்லிக்கிட்டாரா நான் எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர்னு? சார் கூத்தாடி அரசியல் அது வந்து மாநாட்டில் பேச்சு வேற சார். அவரும் மென்ஷன் பண்ணாரா? அவரு எம்ஜிஆர், நான் வந்து எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு அவரு மென்ஷன் பண்ணல. மக்களால் சொல்லப்படுற ஒரு வார்த்தைகள். இவர் அடுத்த எம்ஜிஆரோ அடுத்த முதல்
சரி இல்ல சார், எந்த தலைவராக இருந்தாலும் மக்களை போய் மீட் பண்ணணும்ல. அவர் மக்களை மீட் பண்ண மாதிரி எங்க இருக்கு
சார் மீட் பண்ணிட்டு தான் சார் இருக்காரு. இவர் மீட் பண்ண போனாலே விட மாட்டாங்களா சார்?
சார்?
ஒரு விஷயம் அவர் பண்றேன்னு சொன்னாலே இங்க தடை தான் போடுறாங்க. எதுக்கு தடை போடுறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க? ஃபர்ஸ்ட் அவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ராப்பரான நீங்க வந்து
ஸோ அப்போ ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் கூட்டணி வச்சுக்கிட்டு விஜய் வந்து நீங்க வந்து ஓரம் நடத்துறாங்க. ஏன்னா இபிஎஸ் போறாரே பிரச்சாரத்துக்கு, மக்கள்கிட்ட போறாருல்ல.
இல்ல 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 புரியல. ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும்
நீங்க எப்படி வந்து விஜய்க்கு வந்து பிரச்சாரத்துக்கு வந்து அனுமதி தரமாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல. இபிஎஸ் வந்து மக்களை போய் பார்த்துட்டு இருக்காரு, பிரச்சாரத்துக்கு போயிட்டு தானே இருக்காரு.
சார் இவருக்கு இருக்க ஃபேம் வந்து இப்போ இபிஎஸ்க்கு இல்லையா சார்? ஓபிஎஸ்க்கு இல்லையா சார்? இப்போ பன்னீர்செல்வம் இப்போ இருக்காரு, இப்போ போறாரு.
ஆனா அப்ப கடைசி வரையிலும் மக்கள்கிட்ட
எடப்பாடி பன்னீர்செல்வம், எடப்பாடி அவரும் பார்க்குறாரு, எடப்பாடி ஐயாரும் பார்க்குறாரு, அவரும் சார்
அதான் சார் மாநாடு முடியுது, எது முடிஞ்சாலுமே இன்னும் வரலன்ற விமர்சனம் இருந்துட்டு தானே இருக்காரு.
சார் மக்களை போய் பார்க்காம இல்லை சார். மக்களோட பிரச்சனையை விஜய் அண்ணா நல்லாவே எடுத்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு அறிக்கையிலையும் விடுறாங்க. இப்போ நடந்த ஆணவ கொலையிலேருந்து முன்னாடி நடந்த துப்பாக்கி சூடு, தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டுல இருந்து இப்போ நடக்கிற வரைக்கும் அவர் போய் பார்த்துன்னு தான் இருக்காரு.
அதான் சார் இப்போ
அவர் அதாவது எங்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனைக்கு அவர் குரல் கொடுக்குறாரு. குரல் கொடுக்கலன்னு யாருமே சொல்ல முடியாது.
சார் இப்போ ஆணவ கொலை இப்போ ஆணவ கொலை பற்றி பேசுறீங்களா சார்? ஆணவ கொலை வந்து முடிஞ்சு எத்தனை 3-4 நாள் ஆயிடுச்சுல.
ம்.
இப்போ என்ன போராட்டம் டிவிக்கு நடத்திருக்காங்க?
தமிழக வெற்றி கழகத்தால எந்த அறிக்கையும் வரலையா சார்?
அறிக்கை வந்து சார், போராட்டம் என்ன பண்றீங்க சார்? சார் சார் திமுக கூட்டணியில் இருக்க விசிக்கு என்ன பண்றாங்க?
வந்துச்சு வந்துச்சு சார். சார்
போராட்டத்தை அறிவிச்சு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களே. டிவிகே சார்பா என்ன போராட்டம் நடக்குது?
சார் அதாவது ஒரு நீங்க வந்து விஜய் சாரையும் டிவிகேவும் பிரிச்சு பாக்குறீங்க.
ஆணவ கொலைக்கு.
அவரு அவர் ஒண்ணுதான் சார்.
சார் நான் விஜய் வந்து போராட்டத்துக்கு வரல சார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அவர் வந்து அதான் அறிக்கை போயிடுச்சே சார்.
டிவிகே சார்பா என்ன போராட்டம் இருக்கு? அறிக்கையில போராட்டம் என்ன நடத்துறீங்க?
சார் அறிக்கை போயிடுச்சே சார். அதான் இப்போ ஒரு போராட்டம் நடத்தினதே நீங்க வந்து இவ்வளோ பிரச்சனை கொடுத்தீங்க.
அப்ப கடைசி வரையிலும் போராட்டம் நடத்த விஜய் இல்லைன்னா கூட கட்சிக்காரங்க போராடுறாங்களா சார்?
சார் போராட்டம் நடத்த முடியாம இல்லை சார். போராட்டம் நடத்த எல்லாருமே தயாரா இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளும் ரெடியாக தான் இருக்காங்க.
இப்போ சேலத்துல மீட் நடந்துச்சு, அதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா?
இப்போ புரியல
சேலத்துல இப்போ கொள்கை விளக்க கூட்டம் நடந்துச்சு, அதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா?
சார். பர்மிஷன்லாம் வாங்கி தான் சார் நின்னாங்க, நடத்துனாங்க. அது எப்படி சார்?
அதான் சார் பர்மிஷன் கொடுக்குறாங்க.
சார் விஜய் சார், விஜய் என்ன வர இடத்துக்கு பர்மிஷன் நீங்க தரதில்லை.
நீங்க வந்து போராட்டத்துக்கே போறதில்லைன்னு தானே
ஏன் நீங்க வந்து இங்க கொடுக்கல? இப்போ அஜித் குமாருக்கு போராட்டம் நடந்தது சார், இங்க ஏன் கொடுக்கல?
சார். சார் சார் நீங்க சொன்னது சார், நீங்க சொன்னதே கரெக்டு தான் சார். விஜய் வராரு, அவங்களுக்கு வந்து நிறைய கூட்டம் வருது சார், அதை ஒதுக்கி வச்சிருவோம், அதை அப்புறமா டிஸ்கஸ் பண்ணோம்.
சார் அது ஏன் நீங்க பார்க்கல?
இல்லை சார், நான் கொஸ்டின் கேட்குறேன்.
உங்ககிட்ட போலீஸ் இருக்கு
இப்போ வந்து கட்சிக்காரங்க என்ன போராட்டம் நடத்துறாங்க? இப்போ நெல்லை நடந்த ஆணவ கொலைக்கு
சார். அது ஆணவ கொலை வந்து ஃபர்ஸ்ட் குற்றம் சாட்டப்பட்ட அந்த அந்த இதை கொடுங்க, நீங்க ரிப்போர்ட்டை கொடுங்க. அதை பார்த்துட்டு ப்ராப்பரா எது நல்லது எதுக்கு அறிக்கை போயிடுச்சு சார். தமிழக வெற்றி கழகத்திலேருந்து ஒரு அறிக்கை வந்துருச்சா இல்லையா?
அப்போ இதெல்லாம் தெரியாம தான் விசிக்கு அங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
வராம சார் உண்மை அதான் சார். தெரிஞ்சு போராட்டம் பண்றாங்களா?
அங்கே ஆணவ கொலை அப்போ நான்
தெரிஞ்சு சார் விசிகே போராட்டம் பண்றது தெரிஞ்சு பண்றாங்களா பண்ணலையா? ஏன் நாம் தமிழர் கட்சி பண்ணலன்னு கேட்க மாட்டீங்க? ஏன் ஏடிஎம்கே பண்ணலன்னு கேட்க மாட்டீங்க? ஏன் ஆளும் கட்சி டிஎம்கே பண்ணலன்னு கேட்குறீங்க?
இல்லை சார், நான் இப்போ ஏடிஎம்கேக்காரங்க வந்தால் ஏன் போராட்டம் பண்ணலாம் கேட்க போகிறேன். நாம் தமிழர் வந்தாலும் இப்போ விசிக்கு வந்தாலும் ஏன் பண்ணலான்னு கேட்க போகிறேன்.
ஏன் கேட்கல சார்? இவரை மட்டும் ஏன் மென்ஷன் பண்ணி கேட்குறீங்க? என்னோட கொஸ்டின் ஒன்று தான் சார்.
அவரு தான் சார் நான் மாற்றம்னு சொல்லி வந்திருக்காரு. மாற்றம் வரவங்களுக்கு தான் கொஸ்டின் கேட்க முடியும்.
இவங்களா சார் ஏன் இவங்களெல்லாம் விட்டுட்டு இவரை மட்டும் நீங்கள் நோண்டிக்கிட்டே இருக்கு? எல்லாத்துக்கும் அவர் போய் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துன்னு தான் இருக்காரு, கொடுத்துட்டு தான் இருக்காரு.
இல்லை சார்,
கொடுக்கலன்னு சொல்லாதீங்க, எல்லாத்துக்குமே கொடுத்தாரு. இந்த ஆணவ படுகொலை ப்ராப்பரான எந்த ப்ராப்ளம் எதுன்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் ரிப்போர்ட் கொடுங்க. இது பேக் எண்டில் அவங்களும் வேலை பார்த்துட்டு தான் இருப்பாங்க, டிவிக்கேவும் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இந்த விஷயம் நடந்தது, விஷயம் நடந்த உடனே தெரிஞ்ச உடனே ஒரு அறிக்கை விட்டாங்க. அதுக்கான அவர் என்ன கேட்டிருக்காரு அந்த ஸ்டேட்மெண்ட்ல? இந்த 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 ஆணவ இந்த கொலை நடந்திருக்கு, இது எதனால எதுக்கு நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு அறிக்கை கேட்டேன். ஏன் இன்ன வரைக்கும் டிஎம்கே ஆளும் அரசு எதுக்கும் அது இது வரைக்கும் காட்டல, கொடுக்கலையா சார்?
இல்லை சார், இப்போ அறிக்கை வருது, அது இப்போ பிரச்சனை. இப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குல்ல சார், அதை பற்றி நம்ம எங்கே நம்ம நடிக்கிற படத்துலேயே அதை பற்றி பேசுறது கிடையாது.
எது மாதிரி
ஆணவ கொலையை பற்றி நம்ம படத்தில் என்ன பேசியிருக்காரு விஜய்?
சார்? நீங்க வந்து இதை வந்து இதுல வந்து ஜாதியை நீங்க உள்ள எடுத்துட்டு வர மாதிரி இருக்கு. அவர் நடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ரெவல்யூஷன். அதனால பண்ண மாட்டேன். ஏன்னா இது வந்து மக்கள் சார், மக்களுக்கு எது முக்கியமோ சார், மக்களுக்கு எது தேவையான விஷயங்களோ அதை மட்டும்தான் சார் அவர் செய்வார்.
அதான் சார் ஒரு முக்கிய சார் விஜய் மாதிரி ஒரு முக்கியமான ஃபேஸ் அந்த விஷயத்தை பேசும்போது மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும்? அப்போ ஆணவ கொலை, அப்போ ஆணவ கொலையை பற்றி பேசுறது தேவையில்லாத விஷயம்.
தேவையில்லாத விஷயம் சார். ஜாதியை பத்தி பேசுறது வந்து ஒரு தேவையான விஷயமா?
அப்போ ஆணவ கொலையை பற்றி ஜாதியால் நடந்துச்சு, ஜாதியால் தான் வந்துச்சு.
இது ஆணவ கொலை எதுக்கு நடந்தது? எதை மென்ஷன் பண்ணி வந்தது? அந்த ஜாதியை பத்தி எதுக்கு பேசணும்? அவருக்கு அது தேவையில்ல.
ஜாதியை பற்றி பேசாம எப்படி ஒழிக்க முடியும்?
எம் மதம் சம்மதம்ன்ற வந்துட்டார் அவரு. வந்துட்டார் இல்லையா சார்?
அப்போ விஜய் வந்து ஜாதி பற்றி பிரச்சனை பற்றி பேசவே மாட்டாரு.
அவர் பிரிச்சே பேசலையா சார்? அவர் எங்க பிரிச்சு பேசினாரு?
பேசினார்ல சார், ஜாதி பிரச்சனை இருக்குல்ல, அதை பேசணும்ல, பிரச்சனை இருக்கு அப்படின்னு.
சார் அவர் பிரிச்சு விஜய் அண்ணா இது வரைக்கும் ஜாதி, மேல் ஜாதி, கீழ் ஜாதி, இவங்க சொல்ற ஆணவ கொலை அந்த மாதிரி ஏதாவது ஒரு படத்துலயும் நடிச்சிருக்க மாட்டார் சார்.
சார் சமூகத்துல இருக்கிறதாவது நம்ம பேசணும்ல சார்.
சார் அதை மாற்றுறதுக்கு தான் சார் வந்திருக்காரு, மாத்துவார் சார். நீங்க வரத்துக்கு முன்னாடியே மாத்தல, அதை பண்ணல, இதை பண்ணலன்னு கேக்குறீங்க
சார் நான் மாத்தல, ஒரே நாளா மாத்தல சார். போராட்டம் ஏன் பண்ண, போராட்டத்தை கூட நம்ம போக மாட்டோங்க.
சார். போராட்டத்துக்கு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காருல்ல, அந்த அறிக்கைக்கு ஏன் இன்னும் பதில் கொடுக்கல?
மற்ற கட்சி விட்டுருங்க சார், ஆளும் கட்சி ஏன் சார் இன்னும் கொடுக்கல? அது ஏன் சார் இன்னும் தரல? ஏன்னா அதுக்கான ரிப்போர்ட்ஸ் இல்லை அவங்ககிட்ட. இங்கே நிறைய, அதாவது அது வந்து ஆணவ கொலை நம்ம பேசுகிறோம், ஜாதி வெறின்னு நம்ம பேசுகிறோம், எல்லாமே தெரிஞ்சு ஏன் டிஎம்கே இன்னும் நடவடிக்கை எடுக்கல? போலீஸ் உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் ஏன் இன்னும் நடவடிக்கை எதுவுமே எடுக்கலையே?
சார் இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஜெயிலில் இருக்காரு. இந்த நடவடிக்கையில இப்போ விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா அம்மா தானே போலீஸ் ஆஃபீஸர்
யாரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க? போலீஸுன்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன் டிஸ்மிஸ் பண்ண வேண்டியதானே? ஏன் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க?
சஸ்பெண்ட் பண்ணிட்டு விசாரணை தான் சார் கம்ப்ளீட் பண்ணுவாங்க.
சார் என்ன சார் விசாரணை? இதே மாதிரி விசாரணை ஒரு 4 வருஷம் போவோம் சார்.
எடுத்த உடனே டிஸ்கஸ் பண்ணிடுவாங்க சார். எடுத்த உடனே சார் டிஸ்மிஸ் பண்ணுவாங்க சார்.
சிம்பிளாக சொல்கிறேன் சார்.
நீங்கள் சொல்லுங்க சார், எப்படி எடுத்த உடனே டிஸ்மிஸ் பண்ணுவாங்களா?
சார் இருங்க இருங்க, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சஸ்பெண்ட் பண்ணாங்களா, இந்த விசாரணை விசாரிக்கிறேன்னு சொன்னாங்களா, இன்னும் 2 மாதம் ஒன்று ஒரு 10 நாள் இந்த விஷயம் மறைஞ்சிடும் சார். இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் டாஸ்மாக் விஷயத்தையும் சார்.
அப்போ மறந்துட்டா விஜய் மறந்துடுவாரு. அது விஜய் மறந்துடுவாரு
விஜய் மறக்கல, விஜய் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கிறதுனால தான் கேட்டுட்டு இருக்காரு. விஜய் அண்ணா மறக்கவும் இல்லை, அவர் மறக்கவும் மாட்டார். விஜய் அண்ணா ஞாபகம் வச்சிருக்கிறதுனால மட்டும்தான் ஒவ்வொரு பிரச்சனையும் வெளியே வரும். எங்க அவர் குரல் கொடுத்துருவாருன்னா நீங்க எல்லாம், அதாவது இங்க இருக்க எல்லாருமே வந்து அவரை போட்டு அழுத்தம் தரீங்க.
சார். அழுத்தம் இல்லை சார்.
மற்ற கட்சிக்கு கொடுக்குற ஒரு இம்பார்ட்டன்ஸை நீங்க ஏன் வந்து இவருக்கு கொடுக்கறத ஏன் மற்ற கட்சி கொடுக்கல?
சார் விஜய் கட்சிக்கு வந்து மீடியா வெளிச்சம் இல்லைன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க சார்.
சார் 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 மீடியா வெளிச்சம் இல்லைன்னு யாருமே சொல்லலையா சார். எல்லாருக்குமே மீடியா வெளிச்சம் இருக்குது சார். மீடியா வெளிச்சம் யாருன்னா இல்லைன்னு சொன்னோமா? இப்போ நான் சொன்னேன்னா இல்லை எங்கள் சார்பாவோ யாரும்
இல்லை அவரை நீங்கள் வந்து காரணம் பண்ண சொன்னீங்களா, அவருக்கு வந்து வெளிச்சம் தரலன்னு சொன்னீங்களே.
கார்னர் பண்ணுறாங்கன்னா ஒரு ஆளை வந்து நீங்கள் தரல தரலன்னு கேட்குறீங்க. ஏன் மற்ற குரல்லாம் கொடுத்தாரு? சீமான் எங்கே போனார்? ஏடிஎம்கே எடப்பாடியார் எங்கே போனார்?
அதான் சார், அவங்க எப்படி அறிக்கை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி விஜய் அறிக்கை கொடுத்துட்டு
எங்கே கொடுக்கல? அதுதான் சார். ஏன்னா அங்கே பிரச்சனை அதுதான். அது எப்படி அறிக்கை கொடுத்துருக்காரு, எப்படி கொடுத்துருக்கான்றதுல எல்லாரும், அதாவது சார் அறிக்கை மட்டும் கொடுத்துருந்தா ஏன் சார் இவரு அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டு வந்தாரு?
அறிக்கை மட்டும் தான் கொடுப்போம்.
அதே மாதிரி அறிக்கை கொடுத்துட்டு போயிருக்கலாமே. ஏன்னா அதுதான் ஆணவ படுகொலை. அதாவது ஒரு அதிகாரத்தை வச்சு நீ என்ன வேணா பண்ணலான்னு காமிச்சிங்க பாருங்க மக்களுக்கு.
அப்போ ஜாதி வச்சு ஆணவத்தில் பண்ணுறது ஆணவ கொலை இல்லையா
இது எப்படி இது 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 என்ன, இது எப்படி நீங்க வருது சொல்றீங்க? ஒரு 2 பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் காதலிச்சிருக்காங்க. இதை வந்து நீங்க எப்படி எடுத்துட்டு போயிருக்கணும், இவங்க எப்படி கொலை பண்ணலாம், இதுதான் இங்க நடந்த விஷயம். இதானே நடந்தது. ஸோ நீங்க வந்து அந்த ஸ்டாண்ட்லேருந்து நீங்க வெளியே வந்து இவர் வரலையா, இவர் கேட்கலையா, இவர் சார் எவ்வளோ சார் அவரு குரல் கொடுத்துட்டு இருப்பார். அவர் கொடுத்த அறிக்கை கூட யாருமே கொடுக்கல. இவர் தான் சார் ஃபர்ஸ்ட் கொடுத்தாரு.
சார்? எல்லாருமே அறிக்கை கொடுத்துருக்காங்க, எல்லா கட்சியும் அறிக்கை கொடுத்துருக்காங்க சார்.
வேற யார் சார் ஃபர்ஸ்ட்? யார் சார் கொடுத்தா ஃபர்ஸ்ட்?
சார் அதிமுக கொடுத்துருக்காங்க, விசிகா கொடுத்துருக்காங்க, நாம் தமிழர் கொடுத்துருக்காங்க
ஃபர்ஸ்ட் யார் சார் கொடுத்தா? ஃபர்ஸ்ட் யார் கொடுத்தா? அப்புறம் யார் சார் கொடுத்தா? ஃபர்ஸ்ட் யார் சார் கொடுத்தா? ஃபர்ஸ்ட் விஜய் அண்ணா கொடுத்தாரு. அதை பார்த்து ஏடிஎம்கே கொடுத்தாங்க, அதை பார்த்து விசிகே கொடுத்தாங்க.
சார். சார்
இப்போ விசிகே போராட்டம், ஏன் கூட்டணி கட்சி ஆச்சு இருங்க, விசிகே போய் நிற்கிறாங்களா?
சார் அவங்க ஆமாம்
போராட்டம் நிற்கிறீங்க, உங்க கூட கூட்டணி கட்சியில் இருக்கிறீங்க, நீங்கள் நல்லா பாண்டிங்கில் இருக்கீங்க, நீங்கள் கேட்டு அதுக்கான தீர்ப்பு என்னவோ வழங்கலாம் இல்லையா? உடனே வழங்கலாம் இல்லையா? ஏன் அதுக்கான முடிவு எடுக்கல?
சார்.
2 நாள் போராட்டம் பண்ணுவாங்க, 3வது நாள் விட்டுருவாங்க.
ஓகே சார், நீங்கள் அந்த போராட்டம் கூட பண்ணுறதில்ல இல்லை சார்.
விசிகே பண்ணாது சார்.
டிவிக்கு அதை கூட பண்ணுறது கிடையாது
டிவிக்கே பண்ணாமையா சார் எல்லாம் பண்ணாங்க? பண்ணாமையா வந்து இங்கே மெட்ராஸில் வந்து பண்ணாங்க. இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனையாச்சு, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, இதெல்லாம் சொன்னீங்க
சார். சார் நீங்கள் போராட்டம் பண்ணுறதுனா Twitter பேஜில் இது போராட்டம் நடந்திருக்கு, இதுவரையிலும் என்னென்ன போராட்டம் நடந்திருக்காங்க?
சார். இன்னைக்கு பவர்ஃபுல் சோஷியல் மீடியா தான் சார். நேரில் போய் பார்க்குறத விட சோஷியல் மீடியா ரொம்ப பவர்ஃபுல்ன்றதை அண்ணன் நம்புறாரு. சரிங்களா? இதான் விஷயம் அங்கே, வேறு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவோட பவரை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து பவர் இல்லை சார்.
Okay sir.
சார், இப்போ அதே மாதிரிலாம் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, 1967 சொல்றாரு, 77 சொல்றாரு. அந்த மாதிரி அரசியல் காலம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரா விஜய்?
இல்ல சார். 90 விஜய் அண்ணா என்ன சொல்ல வர்றாருன்னா, 1967க்கும் 1977க்கும் என்ன வித்தியாசன்றதை ஃபர்ஸ்ட்டு கிளியரா தெரிஞ்சுக்கோங்க. 1967 அதாவது டிஎம்கே ஆரம்பிச்சு 18 வருஷம் கழிச்சு 1967ல வந்து ஆட்சி பிடிக்குது.
ஆமாம் சார்.
அந்த ஆட்சி எப்படி பிடிக்கிறாங்கன்னா, அவர் ஆக்சுவலாக வந்து அப்போ வந்து காங்கிரஸ் வந்து ஸ்ட்ரென்த் இல்லை, கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அவங்களோட.
இல்லை சார், இந்தி எதிர்ப்பு போராட்ட டைம் தான் அது.
இந்திய எதிர்ப்பு போராட்டம் அந்த டைமு. அப்போ வந்து ஆளும் கட்சி காங்கிரஸ் இருந்தது. அப்போ வந்து கொஞ்சம் வெயிட்டேஜ் கம்மியாயிடுச்சு. அந்த டைமில் டிஎம்கே வந்துருச்சு. இதான் விஷயம். இதுதான் யதார்த்தமாக பேசுறது. அதே தான் இங்கேயும் அவர் சொல்கிறாரு. 2026ல் என்ன ஆகும்னா, ஏடிஎம்கே ஸ்ட்ரென்த் கம்மியாயிடுச்சு.
சார் 67ல அண்ணா கூட இவர் ராஜாஜி இருந்தார், மற்ற கட்சிகள் நாம் தமிழ், அந்த காலத்து நாம் தமிழ் எல்லாம் இருந்தாங்க.
ம்.
அந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் உங்களுக்கு யார் இருக்கா?
சார், எம்ஜிஆர் அவர்களும் வந்து டிஎம்கேல தான் இருந்தார் அப்போ.
ஆமாம் சார்.
கரெக்டுங்களா சார்?
அவ்வளோ சுதந்திர போராட்டத்தில் இருந்த காங்கிரஸை எதிர்க்கிறதுக்கான ஒரு சூழல் இருந்துச்சு.
அப்போ இருந்த தலைவர்கள் சார், அப்போ இருந்த தலைவர்கள் அந்த சூழ்நிலை இருக்கிறதுனால தான் அவர் பேசுறாரு.
இந்த மாதிரி சூழல் இப்போ இருக்கான்றதான கேள்வி.
நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. 2026 ஏன் அதை சொல்றாருன்னா, 67ல எப்படி வந்து ஒரு கட்சி ஸ்ட்ரென்தன், அதான் ஆளும் கட்சி ஸ்ட்ரென்த்து கம்மியாகி இன்னொரு ஆப்போசிட் கட்சி கிடையாது, பார்ட்டியே கிடையாது. இப்பயும் அதே தான் இருக்கு. இப்போ டிஎம்கே டோட்டலாக டவுன் ஆயிடுச்சு, ஏடிஎம்கேக்கு டெபாசிட் இல்லை. அதனால விஜய் அண்ணா என்ன சொல்றாரு, மாற்றம் கண்டிப்பாக ஒரு மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றத்தை கண்டிப்பாக தருவாங்கன்றதை அவர் முழுமையாக நம்புறாரு. அதுக்கான ஹார்ட் ஒர்க்கும் போடுறாரு. அவர் சும்மா வந்து சொல்லலை, வீட்டுக்கு வீடு, தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊருன்னு சும்மா சும்மா சொல்லலை சார்.
சார். கடைசி வரையிலும் அவர் போக மாட்டார், கட்சிக்காரங்க தான் போவாங்க.
போவார் சார். சும்மா இதே எத்தனை நாள் சார் கேட்டுன்னு இருப்பீங்க. அவர் போவார் சார். போவாததுக்கா சார் அவர் இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, இவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணி இத்தனை பேர் சார், நேற்று ஆப் லான்ச் பண்ணாங்க சார், இன்ன வரைக்கும் ஒரு 3-4 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்க. அதுலேயும் அதில் யார் சேர முடியும்னா,
சார் கட்சி ஸ்டார்ட் பண்ணது சார், கோட்
நிர்வாகிகள் மட்டும்தான் சேர முடியும்.
இல்லை சார், கோட் பட டைம்ல இதே மாதிரி ஒரு வெப்சைட் வந்து ஜாயின் பண்ண சொன்னாங்க.
இப்போதைக்கு
அதுலேயே கோடிக்கணக்கான பேர் ஜாயின் பண்ணாங்களே, ஏன் அதோடைய டேட்டா என்னாச்சு?
ஜாயின் பண்ணிட்டாங்க, வச்சிருக்காங்களே சார். அதுதான் வந்து ஒரே டைம்ல ஜாயின் பண்ணதுக்கு வந்து கொஞ்சம் இஷ்யூ ஆயிடுச்சு, சர்வர் டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ புதுசாக நம்ம பண்ணாங்க சார்.
ஓ அதான் சார், அதிமுக 1.5 கோடி பேர், இவங்க 2 கோடி பேர், இவங்க 2 கோடி.
சார் 2 கோடி பேர், 2 கோடி பேர் மேலே வந்து டிவிகேலே இருக்காங்க சார்.
தமிழ்நாட்டோட பாப்புலேஷனோட மெம்பர்ஷிப் தான் அதிகமாக இருக்கு
இப்போ வெப்சைட் லான்ச் பண்ண உடனே இதே மாதிரி நீங்கள் சொன்ன அந்த கோட் படம் போய் பண்ணும்போது 2 கோடி பேர் மேலே வந்துட்டாங்க. சரிங்களா?
இப்போ.
இப்போ இந்த ஆப் மூலியமா நிர்வாகிகள் இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 10-15 நாளைக்கு வந்து நிர்வாகிகள் வந்து உள்ளே ஜாயின் பண்ணிக்கலாம் சார்.
அப்போ தமிழ்நாட்டோட
அடுத்த 15 நாள்லேருந்து நிர்வாகிகள் போயிட்டு அவங்கவுங்க ஊரில், அவங்கவுங்க தெருவில், அவங்கவுங்க ஸ்ட்ரீட், அதாவது வீடுகளுக்கு உட்காந்து அவங்க குடும்பத்தில் விருப்பம் இருக்கவங்க மட்டும்தான் இதில் சேர முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்களோ நானும் உடனேலாம் டவுன்லோட் பண்ணி பண்ண முடியாது. பண்ண முடியாத ஒரு விஷயத்த கிளியர் அண்ட் கட்டாக அவர் அதில் சொல்லியிருப்பார். அந்த ஆப்போட விஷயமும் அதுதான். அதில் வந்து இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ வந்து அதே மாதிரி தமிழர், அதாவது தமிழ்நாடு ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து ஜாயின் பண்ண முடியும் சார்.
இல்லை சார், நீங்கள் ஓட்டர் ஐடி பற்றி பேசிட்டு இருக்கீங்களே, இன்னும் கொஞ்ச நாள் வந்து ஓட்டர் ஐடியே எல்லாத்துக்கும் இருக்குமா அப்படின்ற கொஸ்டின் போயிட்டு இருக்குல்ல.
அவர் எதாவது கத்துனாரா? ஏன்
எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க? நாங்கள் வந்து மாசா வந்து எக்ஸ்க்ளூட் பண்ண போகிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிவிஷன் போயிட்டு இருக்கு. அதை பற்றிலாம் விஜய் பேசவே கிடையாது
சார். அது இன்னும் பேசி போயிட்டு தானே சார் இருக்கு.
சார்.
சார் அப்படின்னா இவிஎம் சார் இப்போ தென் மாவட்டங்கள் இல்லை, நீங்கள் போய் கேட்டிங்கன்னா
அவரு சார் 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 நான் சார் முக்கியமான கொஸ்டின், பார்லிமெண்ட்ல இப்போ இருக்கிற மிகப்பெரிய டிஸ்கஷன் வந்து ஆப்ரேஷன் சிந்தூரும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிவிஷன் இதுதான். இது ரெண்டு பற்றியுமே விஜய் என்ன கருத்து சொல்லியிருக்காரு
சார் எல்லாத்துக்கும் ஆப்ரேஷன்ஸ் இருக்குது சார். எல்லாத்துக்கும் ஒரு டிசிஷன் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க சார்.
சார்?
எங்க இங்கே என்ன நடைமுறையில் இருக்குது சார்?
சிந்தூரா சார், சிந்தூர் அப்போ இந்தியன் ஆர்மியை சப்போர்ட் பண்ணி ட்வீட் பண்ண சார், ஆப்ரேஷன்
இங்கே நடைமுறை இதே தான் சார் இவிஎம் மிஷின் வந்தபோது இருந்தது சார். நீங்கள் சொல்கிற பிரச்சனை தான் இவிஎம் மிஷின் வரும்போது இருந்தது ஸ்டார்டிங்கில்.
ஓகே சார். அப்போ சார் இந்தியாவில் இருக்கிற சார் இல்லை சார், இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிவிஷனை பற்றின புரிதல் இல்லாமல் அவங்க எதிர்த்துட்டு இருக்காங்க.
இருங்க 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 நான் சொல்லிடுறேன். இப்போ வரைக்குமே
விஜய் வந்து அதை வந்து ஒன்றும் பார்த்துட்டு இருக்காரு.
புரிதல் அவர், அதாவது ஒரு விஜய் அண்ணாவோட ஒவ்வொரு இதுவுமே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் அனலைஸ் பண்ணி அதை கிளியர் அண்ட் கட்டாக படித்து தெரிஞ்சுக்கிட்ட அப்புறமா தான் அவர் பேசுவார். மற்றவங்கள மாதிரி சும்மா ஓபி அடிக்கிறது கிடையாது.
அப்போ காங்கிரஸ் இங்கே இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்களாம் படிக்க ஓபி தான் அடிக்கிறாங்க.
எல்லாம் ஓபி தான் அடிக்கிறாங்க, ஓபி தான் அடிக்கிறாங்க, ஓபி தான் அடிக்கிறாங்க. என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க இப்போ வந்து
அப்போ நம்ம வந்து பீகாரில் நடக்கிற தமிழ்நாட்டுக்கு வரணும்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. அதை பற்றின ஸ்டேட் விஜய்க்கு என்ன இருக்கு, டிவிகேக்கு என்ன இருக்கு?
புரியல. பீகார்
பீகார்ல நடக்கிற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிவிஷன் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது, பெங்காலுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் வரப்போகுது? ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபி வர முடியாதுன்னா அதனால வர வச்சிடலான்றது ஒரு கான்செப்ட் சார். இது வந்து சென்ட்ரல் இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அப்போ வந்து பிஜேபி எதுக்கிறதா இல்லையா சார்?
ஒரு சார் இவிஎம் இல்லை, நான் தான் சொல்லிட்டேன், நான் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
பாசிசம்னு சொன்ன பிஜேபி எதுக்குமா வேண்டாமா சார்?
இவிஎம் மிஷினும் வரும்போது இதே பிரச்சனைகள்லாம் பண்ணாங்க. எது சாத்தியமோ அது சாத்தியம் படம்போது மட்டும்தான் அதுக்கான குரல் கொடுக்க முடியும். யாராக இருந்தாலும் சும்மா அன்வான்டா எல்லாத்துக்கும் போய் பேசிட்டு இருக்க முடியாது.
அப்போ இது அன்வான்ட்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், இது அன்வான்ட். இதில் என்ன விஷயம் இருக்கு சார்?
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிவிஷன் வந்து அன்வான்ட்.
ஸ்பெஷல் யூனிவர்சிட்டி இப்போ தமிழ்நாட்டில் யாருக்கு என்ன பாதிப்பு சார்? சார் அதை விட இங்கே நிறையா பிரச்சனை இருக்குது சார்.
அதான் சார், நீங்க வந்து எலெக்ஷன், நீங்க 2026 எலெக்ஷன்ஸ் வரும்போதே பாதி பேரை ஓட்டு லிஸ்ட்ல இருந்து தூக்கிடுவாங்க சார்.
அதை தவிர்த்து இங்கே நிறையா பிரச்சனை, இங்கே அரசியல் இங்கே சார் அப்படி தூக்குனாங்கன்னா அப்போ அது பிஜேபி பண்ணுற வேலை தானே சார்.
அப்போ நீங்க பிஜேபி எதுக்க மாட்டீங்க.
அது ஒன்றும் பண்ணலைல்ல, பண்ணாதானே எதிர்ப்போம் சார்.
இப்போ கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு சார், பார்லிமெண்ட்ல டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
கோர்ட்டில் கேஸ் சார், கோர்ட்டில் சார், கோர்ட்டில் 1000 கேஸ் சார், கோர்ட்டில் 1000 கேஸ் இருக்குது சார்.
நம்ம என்ன ஸ்டாண்ட் அதை பத்தி சொல்றோம்?
எல்லா கேஸுமே வந்து அவங்க நிறைவேற்றிட மாட்டாங்க. இல்லை இன்வெஸ்டிகேஷன் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போகுது, ஃபர்தராக அது வருது, தமிழ்நாட்டில் கன்ஃபார்ம் கம்பல்சரி பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக எதிர்ப்பு விஜயநாகிட்ட இருந்து அதிகமாகவே இருக்கும். இதை விட பல மடங்கான எதிர்ப்பு இருக்கும். இதனால் மக்களுக்கு பாதிப்பு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய லேட்டாக ரியாக்ட் பண்ணல சார்.
ரொம்ப லேட்டாக தான் எதுக்கும் ரியாக்ட் பண்ண வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இதில் லேட்டாக ரியாக்ட் பண்ண ஏன் ஆளுங்கட்சியே பண்ணல?
யார் சார் ஸ்டாலின் பேசிட்டு இருக்காரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிவிஷனால அதை தமிழ்நாட்டில் இருக்கிற ஓட்டர்
என்ன பேசிட்டு இருக்காரு? என்ன பேசிட்டு சார்? அவங்க ஆளுங்கட்சி பேசிதான் சார் ஆகணும். அவங்க பேச நீங்க சொன்னதுனால சொல்றேன், நான் பார்க்கல சார்.
இப்போதான் சார் பேசலன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள பேசி தான் ஆகணும்னு சொல்றீங்க.
நான் இது வரைக்கும் அவங்க பேசினதை வந்து நாங்கள் கேள்விப்பட்டதும் இல்லை
அப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிவிஷன் நடக்கிறது டிவிகேக்கோ விஜய்க்கோ தெரியாதுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சார். தெரியாமலாம் வந்து அவர் ஒரு வார் ரூம் போட்டு ஒரு ஆப் ஒன்று ஓப்பன் பண்ணி ஒரு கட்சி ஆரம்பிச்சு விஜய் நான் பண்ணலை.
அப்போ எங்க சார் அறிக்கை?
எல்லாத்தையும் வந்து அவருக்கு தெரியாம பண்றாரா தெரியாம நான் திரும்ப கிளியரா சொல்றேன் கேளுங்க.
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் பத்தின அறிக்கை எங்க இருக்கு?
ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் அனலைஸ் பண்ணி கிளியர் அண்ட் கட்டா வந்து இப்போ ஒரு பேசுறதுனால சொல்யூஷன் கிடைச்சிச்சா? நீட்டை பத்தியே அவருக்கு ஒன்றும் சொல்யூஷன் சொல்லல. என்ன சொன்னாரு வாக்குறுதியில?
நீட்டே ரத்து பண்ணிடுவோம்னு சொன்னாரா இல்லையா? பண்ணல. அந்த மாதிரி நான் அதுக்கான சார் சார் அது சப்போர்ட்.
சென்ட்ரல் கவர்மெண்டோட சப்போர்ட், சென்ட்ரல் கவர்மெண்டோட சப்போர்ட் இல்லாம நீங்க எப்படி நீட்டை தூக்குவீங்க நீங்க வந்தா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நாங்கள் தூக்குறோம்னு பேசல சார். நாங்கள் இப்போ தூக்குறோம் தூக்கலை அதை பற்றி நாங்கள் பேசல. அந்த டாப்பிக்கே இங்கே கிடையாது. என்னோட கொஸ்டின் என்னன்னா, அது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அவர் குரல் கொடுக்குறாரு. குரல் கொடுத்த எந்த விஷயமே அவங்களால பண்ண முடியல. ஏன்? அப்போ வந்து நீங்கள் தான் பாசிசம் அரசியல் பண்ணுறீங்க. டிஎம்கேவும் பிஜேபியும் மறைமுக கூட்டாளியாக இருந்து தான் இது எல்லாமே நடக்குது. நடக்கிற விஷயம்தான் இது.
இல்ல சார், ஆபரேஷன் சிந்தூரை பத்தி ட்வீட் பண்ணாரா இல்ல சார்?
சார் என் கொஸ்டின் சார்,
விஜய் வந்து ட்வீட் பண்ணாரா இல்லையா சார், இந்தியன் ஆர்மி சப்போர்ட் பண்ணி? ஆனா இப்போ என்ன சொல்றாங்க, ஆபரேஷன் சிந்தூர்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அது வந்து செக்யூரிட்டி லேப்ஸ், அதை பத்தி விஜய் என்ன பேசியிருக்காரு?
என்ன பேசணும்னு சொல்றீங்க
எதுவுமே இப்போ எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, வந்து ட்ரம்ப் வந்து நான் தான் மீடியேட் பண்ணேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
சார்?
அதை
என்ன சார் பேசுறீங்க? ட்ரம்ப் சார், முதல்ல இங்கே தமிழ்நாட்டில் நம்மளுக்கு 1000 பிரச்சனை இருக்குது. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஆப்ரேஷன் சார் இருங்க ஒரு நிமிஷம்.
அப்ப சார் ஆபரேஷன் சிந்தூர் எஸ்ஐஆர் பத்திலாம் பேச மாட்டோம்,
தமிழக வெற்றி இருங்க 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 இருங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தமிழ்நாடு பாசிசம் பற்றி பேசாமலாம் இல்லை.
பாசிசத்தை பத்தி பேச மாட்டோம்.
அவர் மறைமுகமாக சார் அவர் தெளிவாக சொல்லிட்டார் சார்.
எங்க சார் பேசியிருக்காரு? ஆபரேஷன் சிந்தூரும் பேசல, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனும் பேசல.
சார் அவர் கிளியராக சொல்லிட்டார் சார். என்ன சொன்னார்? பிஜேபியை வந்து அவர் உங்களை கொள்கை ரீதியாக நாங்கள் எதிரியாக தான் பார்க்குறோம்னு சொல்லிட்டாங்க சார்.
பாக்குறாரு, ஆனா எதுவும் பேச மாட்டாரு.
என்ன சார் பேசல பார்க்கலன்னா சார்? இங்கே யாரு சார் ஆளும் கட்சி? என்ன சார் நீங்கள் சார்?
இந்தியால ஆளுங்கட்சி பிஜேபி தானே சார்.
இந்தியாவில் வந்து பிஜேபி ஆளும் கட்சி ஆகுது.
அப்ப பிஜேபி
இருங்க இருங்க இருங்க. இந்தியாவில் வந்து பிஜேபி ஆளும் கட்சி ஆகுது, தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே ஆளும் கட்சியாக இருக்குது. இதை ரெண்டும் அவர் எதிர்த்து பேசிட்டு தான் இருக்காரு. என்ன நீங்கள் பேசல பேசலன்னு சொல்கிறீங்க?
அதான் சார், நான் இப்போ கேட்ட ரெண்டு கொஸ்டினுக்கு அவருடைய ஸ்டாண்ட் ஒன்றும் வரவே இல்லையே. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டிவிஷனை பத்தி என்ன பேசியிருக்காரு, ஆபரேஷன் சிந்தூரை பத்தி என்ன பேசியிருக்காரு?
என்ன சார் அவர் பேசாமையா சார் ட்வீட் போட்டார் நீங்களே சொல்கிறீங்க சார்?
அவரு ஆபரேஷன் அப்போ சொன்னார் சார்.
சார் அவர் சார் அவர் பேசலன்னு சொல்கிறீங்க.
இப்போ வந்து அதுல இருக்க அதுல டிஸ்கிரிபன்சி சார். இப்போ பார்லிமெண்ட் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு சார், அதை பத்தி என்ன பேசுறாரு?
இருங்க, விஜய் அண்ணா பேசல சொல்கிறீங்களா? இருங்க, விஜய் அண்ணா பேசல சொல்கிறீங்களா? பேசுவார் பேசுவார்.
நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கணும்.
வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல சார். யாரும் இங்கே வெயிட் பண்ணுறதுக்கு சார்
இன்னும் 8 மாசத்துல எலெக்ஷன் வரும்போது லாஸ்ட் 5 மாசத்துல வந்து ஓட்டு போடுங்க கேட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு.
எப்படி அந்த மாதிரி ஓட்டு கேட்க முடியும்? அதனால தான் அவர் இப்போத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டாரு சார்.
அதான் சார் 8 மாசம் தான் இருக்கு.
8 மாதம், 5 மாதம், 10 மாதம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் வந்து 1.5 வருஷம் 2 வருஷம் அரசியல் வயசு கிடையாது சார் அவருக்கு.
அதான் சார்
அரசியல் சரி, அவரோட அரசியல் வயசு என்னன்னு நினைக்கிறீங்க?
அரசியல் ஸ்டார்டிங் வந்து இத்தனை கட்சி ஆரம்பிச்சு இத்தனை மாசம் ஆகுது, எதுவும் போராட்டம் பண்றல சார்?
எத்தனை மாதம் ஆயிடுச்சு சார்? சொல்லு, எத்தனை மாதம் ஆயிடுச்சு
2024க்கு முன்னாடி கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சார்.
சார்? 2 இயர்ஸ். ரெண்டாவது மாநாடு வருது, 2 இயர்ஸ் ஆக போகுது. மதுரையில இப்போ ரெண்டாவது மாநாடு போட்டிருக்காங்க
மாநாட்டு கூட்டம் மட்டும் தான் வருது, ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்ற கொஸ்டின் தான் சார்.
சார். எல்லாரும் அதெல்லாம் பேசலாம் சார். இவரே சொல்லியிருக்காரு, தளபதியே சொல்லி அதெல்லாம் பேசக்கூடாது. நம்ம கொஸ்டின் கூட்டம் ஃபர்ஸ்ட் மாநாட்டுக்கு என்ன சொன்னீங்க? விஜயானாவை பார்க்கறதுக்கு அவங்களோட ரசிகர்லாம் வந்துட்டீங்கன்னு சொன்னீங்க. அதுக்காகவே இது ரெண்டாவது மாநாடு போட்டாங்க. ஃபர்ஸ்ட் மாநாட்டில் 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் பேர் போலீஸ், அதாவது காவல்துறை சொன்ன பதிவே வந்து 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் பேர் வந்தாங்கன்ற ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இப்போ இந்த மாநாடுக்கு வந்து 15 லட்சம் பேர்லேருந்து 20 லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள்லாம் சொன்னாங்களே, இப்போ
நீங்க ஸ்பாய்லரா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏடிங்க சொல்லிட்டு இருக்காங்க சார்.
எல்லாருமே சொன்னாங்க சார். சார் இன்னைக்கு சொன்னாங்க சொன்னாங்கன்னு சொல்கிறேன். இதே ஆள் தான் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, அது ஒரு நற்பணி மன்றம், அது ஒரு இயக்கமாக இருந்தது, அது நற்பணி ரசிகர் நற்பணி மன்றமான்னு சொன்னாங்க.
இப்போ கூட சார் இப்போ கூட ரசிகர் மன்றமா தான் இருக்கு.
அப்படிதான் சொன்னீங்க. இப்போ ஏன் நீங்கள் ரெண்டாவது இடத்துல வச்சு பேசுறீங்க?
இல்ல சார் இப்போ இல்ல சார் இப்போ கூட ரசிகர் மன்றமா இல்ல சார், டிவிக்கு இப்போ கூட ரசிகர் மன்றமா தான் இருக்கு.
நீங்கள் சொன்ன அதே வாய் தான் இன்னைக்கு அது ரெண்டாவது பெரிய கட்சின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறீங்க? எப்படி இருக்கு?
அங்க என்ன ஜனநாயகம் இருக்கு?
எப்படி என்ன என்ன ரசிகர் மன்றமா இருக்கு சொல்லுங்க? என்னன்னு சார், ஒரு மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறது, போறது வர்றது எல்லாமே வந்து அரசியல் சம்பந்தம்.
என்ன
இதுல எங்க வந்து இங்க எங்க நற்பணி மன்றமா இருக்கு, எங்க ரசிகர் மன்றமா இருக்கு சார்? இன்னைக்கு நீங்க சொன்ன அதே கட்சி வாய்ங்க தான் இன்னைக்கு எல்லாமே வந்து அவர் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டேன்னு சொல்ற. எப்படி சொல்ற? எப்படி சார் ரெண்டாவது இடத்துக்கு வந்தான்னு சொல்றீங்க?
இல்ல, அவங்களே சொல்லிக்கிறாங்க சார் 2வது இடம்னு.
ஆஹா, உங்க ஆள், அதாவது சுத்தி இருக்கவங்க சொல்றாங்க. அவரே எப்படி சொல்லிக்கிறார்? அவரே சொல்லிக்கிட்டாரா? விஜயனே வந்து
ஆமா, தமிழ்நாட்டுல ஃபைட்டே டிஎம்கே விசஸ் டிவிகேன்னு யாரு ஃபர்ஸ்ட் பேசுறது? அவர் தான் பேசினாரு.
சார் உண்மை தானே sir? Sir simple sir.
இப்ப நீங்க தான் சொன்னீங்க அவர் பேசவே இல்லைன்னு.
Sir சார் நீங்க அவரு பேசுனதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அவரு சிம்பிளா சொன்னார். என்ன சொன்னார்? ஆளும் கட்சி டிஎம்கே, அதை எதிர்த்து நாங்கள் போராடுறோம். ஏன்னா இத்தனை வருஷம் நாங்கள் பார்த்துருக்கோம், அது ஒன்றும் சரியில்லைன்றதை பார்த்து தான் நம்ம மாற்றத்துக்காக வந்திருக்காரு. ஏடிஎம்கே அவர் பொருட்டாவே மதிக்கல சார். ஃபர்ஸ்ட்டு நீங்க ஃபர்ஸ்ட் அதே கேட்குறீங்க. ஆட்சி வச்சா என்ன தெரியுமா கேட்குறீங்க? ஏடிஎம்கே இல்லையா, மற்ற கட்சி இல்லையா, இது கூட ஏன் எதிர்க்க மாட்டாங்க, அது கூட ஏன் எதிர்க்க மாட்டாங்க? சார் இங்கே ஆளும் கட்சி டிஎம்கே சார், டிஎம்கே தான் எதிர்த்துக்கிறாரு சரிங்களா? அவர் ஏடிஎம்கே டெபாசிட் ஆல்ரெடி கம்மியாயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது வந்து யாரும் மறைச்சி மறைமுகமான விஷயங்கள் கிடையாது. இங்கே ஏடிஎம்கேவோட சுச்சுவேஷன் இன்னைக்கு எப்படி இருக்குது, நாளைக்கு எப்படி மாறுன்றதெல்லாம் வந்து அது அந்த அந்த டைம் அதாவது டைம்ஸ் will depends சரிங்களா?
times
அது வந்து டைம் வந்து டிசைட் பண்ணும். அதனால நம்ம அதை பற்றி பேசிக்க வேணாம். என் கொஸ்டின் சிம்பிள் சார். அவர் என்ன சொல்லியிருக்காரு? டிவிகே வர்சஸ் டிஎம்கே அப்படின்னு சொன்னது வந்து நான் எதிர்க்கிறேன், நான் ஆளும் கட்சியை எதிர்க்கிறேன்றதை சொன்னார். இதில் எங்கே அவர் நான் ரெண்டாவது இடம்னு சொன்னார்? அவரு சொல்லியே அதுலேருந்து நீங்கள் இவங்களா கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க சார்.
ஃபைட்டு
ஃபர்ஸ்ட்டு மக்கள் இயக்கமாக இருந்ததை வந்து நீங்கள் நற்பணி இயக்கமாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னு சொன்ன வாங்க. இன்னைக்கு வந்து ரெண்டாவது கூட்டணி, அதாவது ரெண்டாவது பெரிய கட்சி, அப்புறம் ஏடிஎம்கே வர்சஸ் டிவிகே கூட்டணி போவோமா, எல்லாம் நீங்களா தான் சார் அலசிக்கிறீங்க. அவர் எதுவுமே சொல்ல, அவர் சார் அவர் ஸ்டாண்டில் பயங்கர தெளிவாக இருக்கார் சார். நான் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கேன், அதில் நான் ஸ்ட்ராங்காக போவேன், நம்பிக்கையோடு நான் போராடுவேன்னு சொல்லி போட்டிருக்காரு. இதுதான் அவர் வந்து 1967 1977 சொன்ன விஷயங்கள் இதுதான். 1967க்கும் அதுக்கும் ஒரு 18 இயர்ஸ் இருந்தது. 1967லேருந்து 1977க்கு வந்து ஒரு 5 to 6 years இருந்தது. இப்போ இந்த பீரியட் வந்து ஒரு 2 இயர்ஸ், அதாவது கட்சி ஆரம்பித்து நான் சொல்கிறேன், இப்போ நான் எம்ஜிஆர் ஆரம்பித்து ஒரு 5வது வருஷத்தில் வந்து அவர் ஆட்சி பிடிச்சார்.
ஆச்சு புரியுது.
அதே இவங்க கட்சி ஆரம்பித்து 2வது வருஷத்தில் வந்து இவங்க ஆட்சி பிடிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட சொல்கிறாரு. இதில் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்குது? மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்கன்னு சொல்லி மாற்றத்துக்காக வந்திருக்காரு.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.